இந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேட்டிவ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம Insult ஆகாமல் இருக்க மாட்டோம். நிச்சயமாக அங்கே ஒருத்தன் வந்து நம்மளை Insult பண்ணுவான், கோவப்படுவோம். கோவப்படுறதுனால அவன் நம்மளுக்கு தான் ப்ராப்ளம் வரும், தவிர அவன் சிரிச்சுட்டு போயிடுவான். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இதை நம்ம அவனை திட்டுறதா இல்லை நம்ம காமா போகிறதா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஒருத்தன் Insult பண்ணிக்கிட்டே இருக்கிறான்னா அவனோட மோட்டோவே என்னன்னா நம்மளை கோவப்படுத்தி பார்க்கறது, அதில் அவன் சந்தோஷம் அடையிறது. இதுதான் அவனோட மோட்டிவேஷனாகவே இருக்கும். அவன் அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இதனால அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது எப்படி ஹேண்டில் பண்றது? ஒருத்தன் ஒரு ஆஃபீஸ்லயோ இல்லை ஒரு வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லை நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்லையோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் ஹேண்டில் பண்ணலாமா, நம்ம பண்ண முடியுமான்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். இது நம்ம ஹேண்டில் ரெஸ்பான்ஸ் பண்ணவா இல்லை இது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண யோசிச்சிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரே விஷயம், நீங்க எந்த விஷயம் யாராவது உங்களை கோவப்படுத்துறாங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க. ஒன்று சைலண்டா போங்க, இல்லைன்னா காமா இருக்க பாருங்க. ரெண்டு வித்தியாசம் என்னன்னா, சைலண்ட்னா நம்ம பேசாம இருப்போம், இல்ல காமானா நம்ம வந்து ஒண்ணு அவன் பார்வையிலே நம்ம பாக்குறது, இல்ல அவனை சில பேர் சைலண்ட்னா நம்ம காமா கண்ணை மூட்டு நிக்கலாம், நம்மள வேற ஏதாவது டிவியேஷன் ஆகலாம். காமா இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு அவனை நம்ம பார்க்கலாம், எதுவுமே சொல்லாம அப்படியே நிக்கிறது. அப்ப நிக்கும் போது அவனுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. திருப்பி திருப்பி நம்மளை கோவப்படுத்த பார்ப்பான். நம்ம மைண்டு அவன்கிட்ட ஃபோக்கஸ் ஆகாம அவனை மாத்திரம்தான் பார்வை, நம்ம திங்கிங் வேற இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இரிட்டேட் ஆகுறது நம்ம கிடையாது, அவன் பேக் ஃபயர் அவனுக்கு தான் ஆகும். நம்ம கோவமே படாம நிற்கும் போது நிச்சயமாக இது அவனுக்கு எரிச்சல் ஊட்டும். 1க்கு 3 தடவை பண்ணுவான், இல்லைன்னா 4வது தடவை அந்த இடத்த விட்டே போயிடுவான். இதை ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா நடக்கும். ரெண்டாவது இன்னொன்னு என்ன செய்ய சொல்றேன்னா, அவனுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு அவன் ஒழுங்கா திருப்பி திருப்பி அவனை கோவப்படுத்திட்டு இருக்கிறான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா, அவனுக்கு வந்து ஒரு ஹியூமரா சொல்லலாம், இல்லைன்னா thanks பண்ணலாம். ஹியூமரா எப்படி பண்ணலாம் நான் சொல்றேன்னா, இப்போ அவன் சொல்லலாம் எக்ஸாம்பிளா, என்னடா இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, நல்லாவே இல்லை, இந்த இடத்துல ஒரு ஹால் இத்தனை பேர் இருக்கும், சாப்பிட்ற ஸ்டைலே சரியில்லை, உங்க வீட்டில் இப்படி தான் அவனை சொல்லி தருவாங்களா, நீட்டா சாப்பிட மாட்டியா, அப்படி இப்படின்னு அவன் சொல்லும் போது நீங்க ரெஸ்பான்ஸ் இப்படி பண்ணலாம். நான் யார்கிட்டேருந்து கத்துக்கல, வீட்டுல இருந்து கத்துக்கல, ஓன்டேருந்து தான் நான் கத்துக்கிட்டேன், இனிமேல் நீ மாத்திக்கோ நானும் மாத்திக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல உங்களால இந்த மாதிரி ஹியூமரா சொல்ல முடியலன்னா தேங்க்யூன்னு சொல்லிட்டு போங்க. என்ன ஆகும்னா அவன் கன்ஃபியூஷன் மோட்ல போய் நிற்கும். என்னடா நம்ம இவ்வளவு Insult பண்றோம், நம்மளே வந்து திருப்பி பேக் ஃபயரை நம்மளே Insult பண்ணிட்டான், தேங்க்யூன்னு சொல்றான், இப்ப நம்ம என்ன ரியாக்ட் பண்ணோம், நம்ம எதிர்பார்த்ததே எதிர்மனையா நடக்குதே அப்படின்னு நினைப்பான். அப்ப நம்ம காமா சிரிச்சுக்கிட்டோ இல்ல thank you சொல்லிட்டு போறதோ இல்ல நம்மளும் ஹியூமரா சொல்லும் போது பேக் ஃபயர் அவனுக்கு தான் ஆகும். மோஸ்ட்லி நம்ம பாஸ்டாக நடக்கும், நம்மளை கோவப்படுத்தி நம்மகிட்ட இருந்து சேல்ஸை வாங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. ஆனா பேக் ஃபயரா அவனுக்கு ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம், நம்ம கோவப்படுவோம், கோவப்படுறதுனால பாஸ் திட்டுவாரு, அந்த வேலையே நம்மளுக்கு போயிடும். பெட்டர் ஒன்னு சைலண்டா போயிடுங்க, இல்ல ஹியூமரா பண்ணுங்க, இல்லைன்னா தேங்க்யூன்னு சொல்லிட்டு போங்க. எது அவனை வந்து யோசிக்கிற மாதிரி பண்ணுங்க. நீங்க அந்த இடத்த விட்டு கடந்து போறதுக்கு மாத்திரம் தான் Best way. இதுக்கு வந்து நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பீப்புள் திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்கும். முக்கியமாக நடக்கக்கூடியது அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நடக்கும். எல்லாருமே நம்மளை Insult பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதனால சுத்தி இருக்கவங்க சிரிக்கிறதுனால நம்மளுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பெட்டர் நம்ம சைலண்ட் மோட்லயும் அவனை ஹியூமர் பண்ணிட்டு நம்ம போகும்போது Insult அவனுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் தவிர நம்மளுக்கு ஆகவே ஆகாது. நம்ம Insult ஆகிட்டு நம்ம கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா நம்மளுக்கு மென்டலி பெரிய படபடப்பாகும், ஹார்ட் பீட் ரொம்ப அதிகம், நம்ம கோவப்படுவோம். கோவப்படுறதுனால என்ன ஆகும்னா வார்த்தைகள் தடிச்ச மாதிரி வார்த்தைகளை வரும், நெகட்டிவான வேர்ட்ஸ் வரும், ஒன்று சண்டை கூட ஆகலாம். சண்டை ஆகிறதுனால நம்மளுக்கு என்ன செய்யறோம் எது செய்யறோன்னே தெரியாம அது வேற ஆங்கிள் போகும்போது எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சொல்லுவாங்க, நீ சத்தம் போடாம இருந்திருக்கலாம், அவன் பேசுறான், நீ ஏன் இப்படி நடந்துகிட்ட, நீ செஞ்சதுதான் தப்புன்னு சொல்லிட்டு போறான். அவனை விட்டுருவாங்க, நம்மளே சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா நம்ம ப்ரொஜெக்ஷன் தப்பா போய் நிற்கும். அவன் எதிர்பார்த்தது அதுதான், அவன் ஸ்மைல் பண்ணிட்டு அவன் போயிடுவான். பெட்டர் அதே வார்த்தையை நம்ம பண்ணணும். ஒண்ணு நம்ம ஸ்மைல் பண்ணிட்டு போயிடணும், இல்ல thank you சொல்லிடணும், இல்ல காமா இருக்கணும், இல்ல அவனை பார்த்து பார்க்காம நம்ம சைலண்டா இருக்கணும். எதை நம்ம பண்றோம் நம்ம கையில தான் இருக்கு. அவன் டிசைட் பண்ற இடத்துல நம்ம இருந்தோம்னா அவனோட மைண்டை நம்மளுக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா அவன் எதிர்பார்த்தது நம்ம செய்வோம். Insult ஆகுறது நம்ம தான் தவிர அவன் ஆக மாட்டான். இப்போ கோவப்படாம இருக்கிறதுக்கு பெட்டர் நீங்க தான் டிசைட் பண்ணணும் தவிர டிசிஷன் மேக்கிங் நம்ம தான் இருக்கும். அவன் டிசிஷன் ஒரு பிளானோட வருவான், இன்னைக்கு அவனை கோவப்படுத்துவோம், இந்த இடத்துல அவனை அசிங்கப்படுத்துவோம், இவனுக்கு எது எல்லாருமே அவனை திட்டுற மாதிரி நம்ம பண்ணுவோன்ற ஒரு பிளானோட வந்தா நம்ம பேக் ஃபயர் ஆகிற மாதிரி அவனுக்கே ஆகிற மாதிரி நம்ம பண்ணோம்னாலே இந்த Insult பண்ற அத்தனை கேட்டகரி, வீட்டுல இருந்தாலும் சரி, ரிலேஷனா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, எந்த சர்க்கிளா இருந்தாலும் இந்த இது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும் தவிர நம்மளுக்கு ஆகாது. கடைசியா பார்த்தா ஒருத்தன் வந்து நீங்க இப்போ நீங்க இக்னோர் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க சில பேர். எப்படிங்க இக்னோர் பண்ண போறதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டே இருக்கிறாரு. அவர் நிறைய பேத்துக்கு நல்ல விஷயம் சொல்றாரு. இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வேகமா வர்றாரு. வந்து அவருக்கு அண்டமேனிக்கு திட்டுறாரு, திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு தடவை ரெண்டு தடவை பல தடவை திட்டுறாரு. சோர்ந்து போயிட்டு திருப்பி கேட்கிறாரு, ஏன் உன்னைய தான் நான் திட்டுறேன், நீ எப்படி இருப்ப அப்படி இருப்பேன்னு திட்டும் போது அவர் சிரிச்சுக்கிட்டே திருப்பி பாக்குறாரு, திருப்பி திட்டுறாரு. பதில் சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் கிஃப்ட் கொடுக்கும் போது இப்ப வாங்கலைன்னா என்ன நினைப்பீங்கன்னு கேட்ப, என்ன சொல்ல வருவீங்கன்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, திருப்பி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்றாரு. திருப்பி வாங்கிக்கல என்ன பண்ணுவீங்க? திருப்பி சொல்லுவேன். திருப்பியும் அவங்க 2-3 தடவை சொல்லி வாங்கலைன்னா என்ன, நானே வச்சுக்குவேன் அப்படின்னு. அதே தான் திட்டுறது நீங்க தான், எல்லா விஷயத்தையும் நீங்க தான் திட்டிகிட்டே இருக்கிறீங்க. இப்ப நான் அதை அக்செப்டன்ஸே பண்ணல, அக்செப்ட் பண்ணாதனால எல்லாமே உங்களுக்கு தான். தப்பான வார்த்தைகள், நெகட்டிவ் வார்த்தை எல்லாமே உங்களுக்கு தான். அப்போ உங்களுக்கு வரும்போது நீங்க தான் அனுபவிப்பீங்க, அதை நான் அனுபவிக்க மாட்டேன். அது உங்களோட கர்மா, நீங்களே எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்கன்ற மாதிரி ஒரு இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு தெரியாத ஒருத்தவங்க, இப்படி தெரிஞ்சவங்க, யார் உங்களை திட்டும் போது அக்செப்டே பண்ணாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த வார்த்தை ஃபுல்லா அவங்களுக்கு தான். இதை வந்து இக்னோர் பண்றதுக்கு பெட்டர். இது பெட்டர் வந்து இக்னோர் நம்ம பண்ணிட்டாலே, நான் முதல் சொன்ன மாதிரி காமா போறது சைலண்ட் ஆகும்போது இக்னோர் மாதிரி தான். இப்போ இக்னோர் ஆகும்போது என்ன ஆகும்னா எல்லாமே மூட்டையா அவன் தான் சுமந்துட்டு போவான் தவிர அவன் சொல்ற அத்தனை வார்த்தையும் நம்ம ஒரு தடவை வாங்கிட்டோம்னா நம்ம ரியாக்ஷன் ஆயிட்டா நம்ம தான் பேக் ஃபயர் ஆகும். இப்ப நம்ம இக்னோர் பண்ண பண்ண என்னோட காமா நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரி இருந்துட்டோம்னாலே அவனுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அவன் தான் அதை தூக்கிட்டு போவான் தவிர நம்ம பாசிட்டிவ்ல இருப்போம், அவன் நெகட்டிவ்ல இருப்பான். அவன் தான் அழிஞ்சு போவான், நம்ம அழிஞ்சு போக மாட்டோம். இந்த இதை நீங்க எடுத்துக்கோங்க. Insult பண்றது எல்லா இடத்துலையும் இதை யோசிங்க. இந்த ஒரு மரத்தடியில ஒரு ரிஷி பண்ண மாதிரியும், நம்ம நான் சொன்ன அந்த thank you சொல்ற மாதிரியும், ஹியூமரா சொல்லிட்டு போற மாதிரியும், ஸ்மைலா போற மாதிரியும், காமா இருக்கிற மாதிரியும், இல்ல நீங்க மெடிடேஷன் மோடு எதுலயே நீங்க போக ஆரம்பிச்சோன்னா பேக் ஃபயர் ஆகுறது அவங்களுக்கு தான். யோசிங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கவே மாட்டீங்க, கோவப்பட்டிருப்பீங்க. இனி காலத்தில் பண்ணாதீங்க. பண்ணாதப்போ அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், நீங்க நல்லா இருப்பீங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா Insult பீப்புள் அவங்களே எல்லா விஷயத்தையும் Insult ஆகட்டும், நம்ம Insult ஆக தேவையில்லை. யோசிச்சு செஞ்சீங்கனாலே நிச்சயமா நல்லது நடக்கும்.